வணக்கம்.
வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் முடிஞ்சிருச்சு. இதில் போலிங் பர்சன்டேஜ், அதாவது வாக்கு விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட இந்த முறை கொஞ்சம் மூணு மூணு சதவீதம் குறைஞ்சிருக்குது. அதாவது அறுபத்தி ஒம்பது புள்ளி நாலு சதவீதத்தில் மொத்தமாக சராசரியாக வாக்கு விகிதம் ஆயிருக்குது. இந்த வாக்கு விகிதம் குறைவு வந்து ஆளுங்கட்சி தரப்புக்கும் எதிர்கட்சி தரப்புக்குமே ஒரு கவலையை அளிச்சிருக்கு, ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. உண்மையிலேயே வாக்கு விகிதம் குறைஞ்சதுன்னா யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் உண்மையிலேயே வாக்கு விகிதம் எப்படி சார் இந்த முறை இருந்தது?
இல்லை, இது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு வாக்கு சதவீதம் பதிவு ரொம்ப குறைவாகி போயிடுச்சு.
குறைவாக இருக்கு.
ஏன்னா இந்த தடவை மக்களவை தேர்தல்லே நாலு முனை போட்டி.
ஆமாம்,
அப்போ எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு நிறைய கேன்வாஸ் பண்ணுவாங்க, நிறைய வாக்குகள் பதிவாகும்னு தான் நான் கூட எதிர்பார்த்தேன்.
எதிர்பார்த்து
ஆமாம், எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அப்படி தான் இருந்தது.
அப்படிதான் இருந்தது.
ஆனால் நேருக்கு மாறா போன தடவையை விட இந்த தடவை வாக்குப்பதிவு ரொம்ப குறைஞ்சி போச்சு.
குறைவு குறைவு குறைவு.
அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் மூணு சதவீதம், நாலு சதவீதம், அஞ்சு சதவீதம் போயிருக்கு.
ஆமாம்,
தூத்துக்குடியை பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு.
போன தடவைக்கும் இந்த தடவைக்கும் பத்து சதவீதம்.
கடுமையாக எத்தனைக்கும் அதிகமான வாக்கு சதவீதம் எங்க சார்?
ஆமாம், இந்த தடவைக்கு அந்த
எந்த தொகுதி?
அது வந்து தர்மபுரியில் எண்பத்தோரு சதவீதம் போலாயிருக்கு. போ கடந்த முறை வந்து அங்கே எண்பத்தி மூணு சதவீதம் இருந்தது.
கடந்த முறை மாதிரியா
இந்த தடவை அதையும் குறைச்சி தான், ஆனாலும் டாப்ல இருக்குது தர்மபுரி தான்.
குறைஞ்சுதான். டாப்ல இருக்கு
ரெண்டாவது இடம் கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சி.
ஆமாம், எழுபத்தொம்போது சதவீதம் பதிவாயிருக்குது.
ஓ ஓ
ஆனால் ரெண்டையும் பாருங்க, இந்த ரெண்டு தொகுதியும் கொஞ்சம் வறட்சியான பகுதி.
பகுதிகள்
அந்த பகுதியில் கூட மக்கள் வந்து வெயிலையும் பொருட்படுத்தாம ஜனநாயக கடமையை செஞ்சிருக்காங்க.
படி படி படிப்பறிவு இல்லாதவங்க வந்து ஓட்டு போடணும்னு ஆசைப்படுறாங்க, அப்படி சொல்லலாமா?
இல்லை, நம்ம படிப்பறிவு இல்லாதவங்கன்னு சொல்ல முடியாது,
கல்வி அறிவு கம்மி கம்மியா இருக்குன்னு சொல்லலாமா?
கொஞ்சம் சென்னையை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைஞ்சவங்க அந்த அளவு நம்ம சொல்லலாம்.
ஆமா
அந்த ஆனாலும் கூட அவங்களுடைய ஜனநாயக கடமையை நம்ம பாராட்டி தான் ஆகணும். என்ன பாருங்க, நான் நம்ம பேசிக்கிட்ட என்னன்னா, சென்னையில் நிற்கிற ஆளுங்கட்சி வேட்பாளர்கள் மேலெல்லாம் கொஞ்சம் அதிருப்தி அப்படிங்கிற மாதிரி நம்ம போன வீடியோவில் பேசிக்கிட்டோம்.
ஆமா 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 ஆமா
அதனால கூட அங்கே கொஞ்சம் வாக்குப்பதிவு சென்னையில் தான் ஐம்பத்தி மத்திய சென்னையில் பர்டிகுலராக ஐம்பத்தி மூணு சதவீதம் தான் போல இருக்கு தயாநிதி மாறன் போட்டியில்.
தயாநிதி மாறன் போட்டிடுறது போட்டிடுறது.
ஒட்டுமொத்தமாக மூணு சென்னையை எடுத்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தோரு சதவீதம் வாக்குப்பதிவு ஆகலை.
பா ம் நாற்பது பேர் வரவே இல்லை வரவே இல்லை வரல.
அதாவது நூறு பேர் இருந்தாங்கன்னா நாற்பத்தோரு பேர் வரல, நாற்பத்தோரு பேர் வரல, ஓட்டு போடுறதுக்கே வரல. அந்த அளவு மக்கள் பாதிக்கு பாதி வாக்குப்பதிவை புறக்கணிச்சிருக்காங்க. இப்போ சென்னையில் போன தடவை வெள்ளம் வந்த உடனே ஏப்பா யாரோ வீட்டுக்கு வெள்ளம் வந்துட்டு யார் ரோட்டுக்கு வெள்ளம் வந்துட்டு எல்லாரும் ரோட்டுக்கு வந்தீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இன்னைக்கு வந்து ஜனநாயக கடமை ஆற்றுறதுக்கும் அப்படி வரணுமா இல்லையா?
இல்லை சார், சோசியல் மீடியாவில் விமர்சனம் செய்யக்கூடிய ஆட்கள் ஓட்டு போட வர்றதில்லை.
வர்றதில்லை. ஆ, அதுதான் பிரச்சனை.
அதுதான் ஒரு, அதாவது ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் அரசையோ இல்லை ஒரு நிர்வாகத்தை விமர்சனம் பண்ணுறக்கூடிய நபர்கள் நீங்கள் வாக்கு, அதாவது அது பார்த்தீங்கன்னா அவங்க தான் அதிகம், சென்னை ஆட்கள் தான் அதிகமாக சோசியல் மீடியாவை பயன்படுத்துகிறாங்க.
ஆ. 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 அதிகம் கையாண்டுகிட்டு இருக்காங்க.
ஆமாம், அவங்க ஓட்டு போட வர்றதில்லை. இதுதான் இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து அதுதான் அர்த்தம், அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஆமாம்,
இப்போ நீங்க எங்களுக்கு மூணு வேட்பாளர்கள் ஆளுங்கட்சியில பிடிக்கல அப்படின்னா இங்க எதிர்கட்சி வேட்பாளருக்கு ஓட்ட போட்டு உங்க ஜனநாயக கடமையை செய்யணும், உங்களுடைய பழியை தீர்த்துக்கலாம் இல்ல.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இன்னொன்று நோட்,
அதுக்கும் வரல, நான் எங்கேயுமே வரமாட்டேன். ஆனா வெள்ளம் வந்தா ரோட்டுக்கு வருவேன், அரசாங்கத்தை குறை சொல்லுவேன். எனக்கு இன்னைக்கு காலையில பால் அஞ்சு மணிக்கு பதிலா அஞ்சரைக்கு வந்ததுன்னு ஒரு போஸ்ட் போடுறான் காலையில எந்திரிச்ச உடனே. ஆனா இதெல்லாம் ஒரு வேலையா? நீங்க ஜனநாயக கடமையை செய்ய தவறுனவங்க எதையுமே பேசக்கூடாது. இன்னைக்கு இதே ஒரு இதுல சென்னையில பெரிய படிச்சவங்க வெளியில வெயிலுக்கு வர்றதுக்கு பயப்படுறாங்கன்னு நம்ம மேனாமினிக்கே சொல்லக்கூடாது. ஆனா ஒரு இலவசமா எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்க. நான் படிச்சவன் படிக்காதவன் எல்லாரும் வரத்தானே செய்யறான்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆ? அதனால இந்த பாமர மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு ஏன் சென்னை மக்களுக்கு இல்லாம போச்சு?
சார். ரெண்டு விஷயம் சார். அப்படி நல்லா பார்த்தீங்கன்னா வெள்ளம் எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணாங்க, பட் வெயில்னு வெளியே வர மாட்டேங்கிறாங்க.
ம்.
வெள்ளத்தை வந்தவன் என்ன என்ன நடக்குது, இது என்ன நினைக்கிறீங்க?
அப்ப இவங்களை எங்க தான் கொண்டு வைக்கிறது?
ஸோ அதை பற்றி பேசுகிறாங்க.
ம்.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நின்று ஓட்டு போடுறதுக்கு அவங்களுக்கு ஒரு பொறுமை இல்லை.
ம். ம். இல்ல.
காரில் வர்றவங்க கூட்டமாக இருந்தால் போயிட்டு திருப்பி வர்றதில்லை, ஒரு ட்ரிப்பு போகிறது.
ம்.
இன்னொன்று, அன்னைக்கு ஒரு நாள் விடுமுறை லீவுன்னு நினைக்கிறான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளி சனி ஞாயிறு லீவு.
ஆமா ஆமா. ஆ.
சரி, இன்னைக்கு எங்கேயாவது டூர் போகலாம், எங்கேயாவது வெளியூர் போகலாம், நம்ம வந்து ஓட்டு போடுறது இல்லை.
ம். ம்.
வெள்ளிக்கிழமைங்கிறது ஒரு பெரிய ஒரு சாதகமாக அவங்களுக்கு நினைக்கிறாங்க. என்ன ஒரு நாள் விடுமுறையாக நினைக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய முக்கியமான கடமைங்கிறத அவங்க நினைக்காம இருக்கிறாங்க. அதுதான் ஏன்னு தெரியல.
அதுல இன்னொன்னு எனக்கு என்ன வருத்தம்னா,
குறைவு எங்க சார் அதில்?
மிகவும் குறைஞ்சது வந்து மத்திய சென்னை தான்.
மத்திய சென்னை தான்.
மத்திய சென்னையில தான் ஐம்பத்தி மூணு சதவீதம் தான் ப பதிவாயிருக்கு. இல்லை, என்ன வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தூத்துக்குடியில கிட்டத்தட்ட ஐம்பத்தொம்போது சதவீதம் தான் வாக்குப்பதிவாயிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதாவது போன தடவையை விட பத்து சதவீதம் குறைஞ்சு போயிருக்கு.
குறைவு குறைவு
ஆனால் இந்த இத்தனைக்கும் அந்த வேட்பாளர் kanimozhi வந்து வெள்ளத்துல வந்து ஒரு ஆம்பளை கூட அப்படி இறங்கி வேலை செய்ய முடியாது அந்த மாதிரி செஞ்சாங்க.
பண்ணாங்க
ஆனா அவங்களுக்கு நின்ன ஒரு தொகுதியில கூட மக்கள் ஆதரவு அவ்வளவு தரல.
சார். நீங்கள் எது இல்லை, நீங்கள் செஞ்சாலும் அவங்கள கட்சிக்காரங்களா தானே பார்க்குறாங்க.
ஆ.
நீங்கள் அதை பாருங்க. நீங்கள் அதாவது திமுக அவங்க அவங்க வந்து என்ன செஞ்சாலும் திமுக.
ம். ம்.
நீங்கள் அதை வந்து அதை தாண்டி எதிர்கட்சியினர் வந்து அவங்கள பாராட்டக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை.
இல்ல.
பட் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது என்னன்னா, ஒன்று ஆளுங்கட்சினா ஆளுங்கட்சி போடு, எதிர்கட்சினா எதிர்கட்சி போடு, வந்து கடமையை செஞ்சுட்டு போ.
ம். ம். கடமை செய்யணும்.
நீ அப்படி பண்ணாதான் நீங்கள் ஜனநாயகத்தில் ஒரு பயம் வரும்.
இப்போ நம்ம வந்து இந்தியா நம்ம பிரதமருடைய ஒரே நோக்கம் என்னன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல். இந்த தனித்தனியா தேர்தல் நடத்தியே வரமாட்டுக்கானே, ஒரே நாடு ஒரே தேர்தல்னா இது எப்படி இருக்கும்?
ஓ சார், எனக்கு நீங்கள் சொல்கிறது கரெக்டு. பட் இது சட்டமன்ற தேர்தலான இதில் வந்து ஒரு ஆர்வம் குறையுது இல்லை.
ம்.
நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் ஒரு ஆர்வம் இருக்கும்.
ஆமா இருக்கும். ஆ.
காரணம் என்னன்னா, முதல்வர் என்ன, எங்கள் எம்எல்ஏ யார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தது.
ம்.
பட் இப்போ அப்படி இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, இன்னும் நம்ம வாக்களிக்க போகும்போது அந்த வாக்குச்சாவடிக்கெல்லாம் போகும்போது அங்கங்கே கட்சி தொண்டர்கள் நின்றுக்கிட்டு கேன்வாஸ் பண்ணுவாங்க.
இது பண்ணுவாங்க.
இப்போ அதெல்லாம் பார்க்க முடியல.
இல்லை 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 இல்லை
இப்போ இந்த சின்னத்துக்கு போடு, இத்தனாவது இடத்துல இருக்கு அப்படியெல்லாம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவாங்க. இப்போ அதையும் பார்க்க முடியல. அந்த அளவு கட்சி தொண்டர்கள் இந்த நிர்வாகிகள் மத்தியிலையும் அந்த ஆர்வம் குறைஞ்சு போச்சு.
இல்லை. இப்போ நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் சார், திமுக அதாவது இந்த வாக்கு சதவீதம் குறைஞ்சிருந்தாலும் திமுக அண்ணா திமுக மட்டும்தான் தமிழக தேர்தல் களத்தில் இருக்குதுங்கிறத இந்த வாக்கு விகிதமும் சொல்கிற மாதிரி மறைமுகமாக சொல்கிற மாதிரி நான் நினைக்கிறேன்.
ஆ ஆ ம் ம் ஆ ஆ சொல்லு.
காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து திமுக அண்ணா திமுக, மூணாவது பிஜேபி, நாலாவது நாம் தமிழர்.
ஆமாம். ம் நாம் தமிழர். ஆமாம்.
ஸோ மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய, அதாவது அரசியலில் வந்து பெருசாக இந்த முறை பாஜக கூட்டணிக்கும் நாம் தமிழருக்கும் பெரிய அளவு வாக்கு விகிதம் கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க.
ம் ம்
என்ன காரணம்னா, வாக்கு விகிதம்ங்கிறது பார்த்தீங்கன்னா திமுகவும் அண்ணா திமுக தரப்பினர் மட்டும்தான் செலுத்துன மாதிரி தெரியுது.
ஆ ம் ம் ஆ
நியூட்ரல்னு சொல்லுவாங்கல்ல, நியூட்ரல், அதாவது நடுநிலையாளர்கள், அப்புறம் புது மாணவர்கள் இருக்காங்க, புதுசாக முதல் வாக்காளர்களும் இந்த முறை பெரிய லெவலில் வரல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஆ ஆ முதல் முதல் வாக்காளர்கள். ஆ ஆ ம்
காரணம் என்னன்னா, சென்னையிலலாம் போன முறையெல்லாம் சார சாரையாக வந்த இளைஞர்கள் இந்த முறை இல்லை.
ம் வந்தாங்க. ஆ இல்லை. ம்
பார்த்தீங்கன்னா நடுத்தரத்தை தான் நம்ம பார்த்தோம்.
ம்
புதுசாக வந்தவங்க, புது நியூ ஓட்டர்ஸ் யாரும் பெருசாக வரலை.
ம் ம்
அதுவும் வந்து ஒருவேளை ஒரு ச இது ஜனநாயகத்துக்கும் சலிப்புத்தன்மையா அரசியல்
அதாவது இந்தியா தான் உலகத்திலே பெரிய ஜனநாயக நாடுன்னு நம்ம பெருமை பேசிக்கிறோம்.
ஜனநாயக நாடு. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆனா அந்த ஜனநாயக நாட்டுல கூட மக்கள் நாங்க வாக்களிக்க வரமாட்டோம்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ளே பதுங்கிறத பார்த்தா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி பண்ணா தான் ஜனநாயகம் தழைக்கும். இல்லைன்னா ஜனநாயகம் அப்படியே கொஞ்சம் மோசமான நிலைமைக்கு போயிரும் தான் என்னுடைய கருத்தா இருக்கு.
தலைக்கு கரெக்டாக சரி, இல்லை கரெக்டு. அப்போ வாக்கு விகிதம்ங்கிறது வந்து யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்கும்?
இல்ல அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இது வந்து குறைஞ்சதுனால இவங்களுக்கு சாதகம், கூடுனதுனால இவங்களுக்கு சாதகம்னு முன்னால பேசுவாங்க. இந்த உள்ள நிலவரம் அப்படியெல்லாம் இல்லை. இது வந்து சில மேல்மட்ட மக்கள் வந்து வாக்களிக்க வராம இருந்து இருக்காங்க, அவ்வளவுதானே தவிர இதனால இந்த கட்சிக்கு ஏறிடும் இந்த கட்சிக்கு குறைஞ்சிருங்கிறதெல்லாம் இல்லை.
ஆனால் சில
ஆவரேஜா தமிழ்நாட்டில் என்ன ரிசல்ட் வருமோ அதுதான் வரும்.
சில இடங்கள்ல வந்து இது இது இன்னும் ஒரு ஆர்வம் குறைந்ததுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, பணம் பணம் இந்த முறை பெரிய லெவல்ல வந்து விளையாடலை அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாது.
சில தொகுதிகளில் வந்து தான் நம்ம வந்து நம்ம சொல்ல எல்லாம் நம்ம தகவல்கள் தான்.
ஆ ஆ
சில தொகுதிகளில் தான் பணமே வந்து கொடுத்துருக்குறாங்க, சில இடங்கள்ல கொடுக்கவே இல்லை.
ம் ம்
சில இடங்கள்ல ஒரு தரப்பு மட்டும் கொடுத்துருக்குறாங்க, ஒரு தரப்பு மட்டும் கொடுக்காம இருக்காங்க.
ம்
ஸோ இது கூட வந்து வாக்கு சதவீதம் குறைந்ததற்கு இது ஒரு காரணம்.
ம்
ஏன்னா பணம் வாங்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் போய் ஓட்டு போட்டு ஆகணுங்கிற கட்டாயம்.
ம் ம்
பணம் கொடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னும் போலையா இன்னும் போலையா ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆளை பிடிச்சிட்டு வந்து
இந்த முறை அதுவும் இல்லாத ஒரு சூழ்நிலையும் கூட இந்த வாக்கு விகித குறைவுக்கு காரணம்.
ஆமா. ஆ ஆ
சென்னையில் யாரும் கொடுத்த மாதிரி தெரியலன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க.
ஓ சரி சரி.
அது ஒரு காரணம், பணம் தரல அப்படிங்கிறது ஒன்று சொல்கிறாங்க.
ஆ இருக்கலாம். ஆ ம்
அப்படி பார்த்தீங்கன்னா தருமபுரியும் கள்ளக்குறிச்சியும் பணம் கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தா
ஆ இல்லை, கள்ளக்குறிச்சியில எல்லாம் பணம் கொடுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இல்லை, கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஓ ஆ
ரெண்டு தரப்பும் கொடுத்துருக்குறாங்க. கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்கன்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ஆ
பட்டு தருமபுரியில் கொடுத்த மாதிரி தெரியல.
தெரியல. ஆ
ஸோ அதனால் கொடுத்த இடத்துலையும் இப்படி தான் போயிருக்கு, கொடுக்காத இடத்துலையும் இதுதான் ஒரு சூழ்நிலையாக இருக்குது.
இருக்கு. ம்
பட் இது வந்து அப்போ நீங்கள் வந்து இப்போ ஆளுங்கட்சி எதிர்கட்சி நம்ம வந்து குறையாக சொல்ல முடியாது இதில்.
முடியாது முடியாது. இது வந்து மக்கள் மேல உள்ள குறை தானே தவிர இதை நம்ம எந்த கட்சியையும் குறை சொல்ல முடியாது.
ஆமாம், நீங்கள் சொல்ற மாதிரி
கவர்மெண்ட்டையும் நான் குறை சொல்ல மாட்டேன், தேர்தல் ஆணையத்தையும் குறை சொல்ல மாட்டேன். எனக்கு வாக்குச்சாவடியில போய் நின்றுக்கிட்டு என் ஓட்டை காணுமே ஓட்டை காணுமேனா என்ன பண்ணுவாங்க? அவங்க எத்தனை தடவை கேம்ப் நடத்துறாங்க, இந்த ஒ- ஒவ்வொரு தடவையும் அறிவிப்பு கொடுக்குறாங்க, உங்களுக்கு ப- தேர்தல் உங்க வாக்கு பட்டியல் பூரா இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கு, நீங்க போய் பாருங்க, குறைகள் இருந்தா சொல்லுங்கன்னு அனௌன்ஸ் பண்றாங்க. நம்ம அதெல்லாம் செய்யறது இல்லை. கடைசி அன்னைக்கு ஓட்டு போய் சாவடியில போய் நின்றுட்டு என் ஓட்டை காணோம் என் ஓட்டை காணும்னா யார் என்ன பண்ண முடியும்?
ஆளுங்கட்சிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாக்கு விகிதம் அதிகமாக இருக்கணும். காரணம் என்னன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்ப்பு வாக்குகளை தாறுமாறாக வந்து போய் ஓட்டு போட்டிருப்பாங்க.
ஆமா ஆமா. ஆ. தங்க எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கு அதுதானே வழி. ஆ போட்டுப்பாங்க. ஆ.
நீங்கள் பல தேர்தல்களை நம்மளே பார்த்துருப்போம், என்ன சார சாரையாக வந்து ஓட்டு போட்டாங்க, அப்போ ஆட்சி மாற்றம் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க.
ஆமா. ம் நிகழும். ஆமா ஆமா. ம் ஆமா.
பட் இந்த முறை என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? என்ன காரணமாக கூட நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து இந்த மக்கள் வந்து வெந்ததை திம்போம், விதி முடிஞ்சா போவோங்கிற நிலைமையில தான் இருக்கிறாங்க. இவங்களுடைய மனநிலை மாறணும். ஒரு தேர்தல் ஆணையம் இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? எத்தனை அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்றாங்க, அஹ் கல்லூரி கல்லூரியா போய் பண்றாங்க, எல்லாம் பொதுமக்களை கூப்பிட்டு கலெக்டரேட்ல பண்றாங்க.
ஆமாம் ஆமாம், நடத்துனாங்க.
இவ்வளவும் பண்ணியும் நான் வாக்குச்சாவடி வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன், இது எனக்கு லீவு, நான் ஹாலிடே, அந்த ரிசார்ட்டுக்கு போறேன் இந்த ரிசார்ட்டுக்கு போறேன், நான் அங்க ம- அந்த மலைக்கு போறேன்ட்டு எல்லாரும் சென்னை வாசிகள் பாதி பேர் கிளம்பிட்டான். இன்னொன்னு என்னன்னா, சென்னையில உள்ளவங்க இங்கேயும் ஒரு ஓட்டு வச்சிருப்பாங்க, கிராமத்துலயும் ஒரு ஓட்டு வச்சிருக்காங்க.
இருக்கு இருக்கு
சென்னையில இந்த வேலை வாய்ப்புக்காக வராங்க பாருங்க, அவங்களுடைய எல்லாம் ஊருக்கு போய் ஓட்டு போடலான்ட்டு போனதுனாலையும் ஒருவேளை குறைஞ்சிருக்கலாம்.
போகலாம், இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
அதுவும் ஒரு காரணமா நான் நினைக்கிறேன். ஏன்னா சென்னையில எல்லாரும் ஒரு ஓட்டு தான் வச்சிருக்காங்களா அப்படிங்கிறத முதல்ல செக்அப் பண்ணணும். அவங்களுக்கு ஊர்ல இருந்தா எதையாவது ஒண்ணு கேன்சல் பண்ணணும்.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்றது கரெக்டு.
ம்.
சென்னை மிக குறைவு தான்.
ஆ,
பட் எல்லா தொ தொகுதிகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சதவீதம் குறையுது, ரெண்டு சதவீதம் குறையுது, ஒன்றுலேருந்து மூணு சதவீதம் குறையுது.
குறைஞ்சிருக்கு. ஆ, ஆமா. அது இது ஒருவேளை ஆ,
அது வந்து என்ன காரணம்? ஆளுங்கட்சி இந்த விஷயத்தில் ஆளுங்கட்சிக்கு வந்து ஒரு முக்கியமான கடமை இருக்குது. அதில் வந்து அவங்க சரியான என்ன காரணம்?
இல்ல, ஆளுங்கட்சிக்கு மட்டும் எப்படி கடமைன்னு சொல்ல முடியும்? எல்லா கட்சிகளுக்குமே எல்லா அரசியல்வாதிகளுக்குமே இதுல பொறுப்பு இருக்குது. ஒரு ஒரு மக்கள் ஓட்டு போட வரல அப்படின்னா நாலு பேர் வந்தா தானே இவங்க கூத்து பண்ண முடியும். இவங்க கூத்த பாக்குறதுக்கே மக்கள் வரமாட்டேன்ட்டான்.
சார், கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஓட்டு போடுவேன், என் பக்கத்தில் கூட்டிகிட்டு போவேன், என்ன மாப்பிள்ள நீ கிளம்பிட்டியா, நீ போட்டு போடலையா?
ஆ, ஆ, ஆ,
பட் இங்கே சென்னையில் அப்பார்ட்மெண்ட்ல பூத்து ஸ்லிப்னா என்னன்னு தெரியாது, வாக்கு சாவடி எங்க இருக்குன்னு கேட்கறது இல்ல, தெரியாது, நீ ஓட்டு போட்டியான்னு கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ஆமா. இல்ல பக்கத்து வீட்டுக்காரன் யாருன்னே தெரியாது, கேட்கறது இல்ல. ஆமா
ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையை வந்து அவங்க மக்களோட மதம் மாறணும், நிலைமை மாறினாதான் ஒரு நல்ல ஒரு ஜனநாயகம்ங்கிற அடிப்படையில் வாக்கு போட்டு ஓட்டு போடுறதுக்கு நீங்கள் வெளியே போக ஆரம்பிச்சவங்க தான் இனிமே குறை சொல்லணும், இல்லைன்னா
ஆமா ம் ம் ஆமா. இல்லைன்னா நீங்க வெளில வந்தாலும் வெளியே வரக்கூடாது, வீட்டோட இருந்துக்கிடுங்க.
வெளியே வரக்கூடாது.
சென்னை வாசிகளுக்கு இதை நம்ம ஒரு எச்சரிக்கையாவே சொல்லலாம். ஆமா, நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. வணக்கம்.